ஆடி கார்ல தான் போறாங்க. இவர்களெல்லாம் விவசாயிகளா? அத்தனை பேரும் பண்ணை முதலாளிகள். கேஜ்ரிவாலுக்கு எதிரான அமலாக்கத்துறை விசாரணை அதை இல்லாமல் செய்வதற்காகவும் கேஜ்ரிவால் செய்து வருகிற தந்திரம் இது ஒரு பிளாக்மெயிலிங் டெக்னிக். இந்திய அரசியல்வாதிகளிலேயே மிகவும் ஆபத்தானவர் அரவிந்த் கேஜ்ரிவால். இந்தி கூட்டணி அது கந்தல் துணிகளின் கலவை. அது எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? மொத்தத்துல எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சிகள் பயந்து போய் கொண்டிருக்கின்றன. எங்க எதிர்கட்சிக்கு தலைவலி வந்தா மோடி மோடினா மோடிக்கு 100 வேலை இருக்குங்க. இன்னைக்கு மோடியுடைய ஸ்டேச்சருக்கு நிகரான ஒரு தேசிய தலைவர் யாரும் கிடையாது. கூர்ந்து கவனிச்சா உண்மையில பிஜேபியில இருந்து யாருமே போகல, அதுதான் உண்மை. ஆனா அப்படி சேர்ந்தது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
விவசாயிகள் போராட்டம் தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்துமா?
வணக்கம் நண்பர்களே. எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. முதல்ல இது விவசாயிகள் போராட்டம் சொல்றதுலயே எனக்கு ஆட்சேபனை உண்டு. நம்ம விவசாயிகள்னா நம்முடைய பார்வையில நம்ம என்ன பிம்பத்தை வைத்திருக்கிறோமோ அந்த விவசாயிகளுடைய போராட்டம் அல்ல இது. இந்தியால இன்னைக்கு ப்ராமினண்டா இருக்கிறது விவசாயிகள் தான். இந்தியாவில தொழில் பார்க்கிறவங்க எவ்வளவு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல விவசாயத்தில் ஈடுபடுகிறவர்கள் தான் இன்னைக்கும் ரொம்ப. ஆனால் இவ்வளவு பெரிய போராட்டம், அதை நீங்க விவசாயிகள் போராட்டம்னு சொல்றீங்க. அப்படி அது விவசாயிகள் போராட்டமா இருந்தா அந்த போராட்டத்துல பஞ்சாபை சேர்ந்த விவசாயிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் மட்டுமே ஈடுபடுகிறார்களே, அது ஏன்? அந்த விவசாயிகள் போராட்டத்துல இப்ப தென்னிந்தியால இருந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களா போயிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகள் யார் கலந்து கொண்டார்? கேரளத்துல பினராயி விஜயன் பிஜேபிக்கு எதிரான கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்ப அங்கிருந்து விவசாயிகள் போயிருக்காங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அனுப்பி இருக்கிறதா? கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது, அங்கிருந்து விவசாயிகள் போயிருக்கிறார்களா? அப்படின்னா விவசாயிகள் போராட்டம்னு இந்தியால இருக்க எந்த மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகளும் பங்கெடுக்கவில்லையே, அப்படின்னா இது என்ன விதமான போராட்டம்? இல்ல ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள், பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்தவர்கள், அவங்க மட்டும் பங்கெடுக்கிறார்கள். அவர்களும் விவசாயிகள் போலவே தொடரலாம். அவங்க போற அந்த கார்களை ஃபுல்லா பாருங்க, மிக விலை உயர்ந்த கார், ஆடி கார்ல தான் போறாங்க. அந்த காரை பாருங்க. இவர்களெல்லாம் விவசாயிகளா? அத்தனை பேரும் பண்ணை முதலாளிகள். நேற்றைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்கிற மானியத்தின் மூலமாகவே பெரும் பெரும் பணக்காரர்களாக உருவானவர்கள். நீங்க யார விவசாயிகள் சொல்றீங்களோ அந்த அவங்க அத்தனை பேரும் மினிமம் 100 ஏக்கருக்கு குறைவில்லாத விவசாயிகள். இவர்களெல்லாம் விவசாயிகளா? இவர்கள் பண்ணை முதலாளி. இவங்க அத்தனை பேரும் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சிம்பதைசர்ஸ், காலிஸ்தான் பிரிவினைவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் தான் ஆம் ஆத்மியை பஞ்சாபில் ஜெயிக்க வைத்தார்கள். இதற்கு பின்னால் இருப்பது ஆம் ஆத்மி, அதோட காங்கிரஸ் சப்போர்ட்டும் இருக்கு. இதுக்கு முன்னால ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால இந்த விவசாயிகள் போராட்டம் நடந்தது. டெல்லி எல்லையிலே கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேல கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்குமே நடந்தது. அப்போ அவங்க நடத்தினப்போ இந்த டெல்லி எல்லையில அத்தனை பேரும் உட்காந்து சகல சௌரியத்தோடையும் அவங்க பெரிய பெரிய முகாம்லாம் அமைச்சு அதுக்குள்ள ஏசி எல்லாம் போட்டு ரொம்ப சௌக்கியமா இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான அத்தனை உதவியும் செய்து வந்தது ஆம் ஆத்மி. அதுக்கு பிரதி உபகாரமாகத்தான் அடுத்து வந்த பஞ்சாப் தேர்தலில் ஆம் ஆத்மி இவர்கள் ஜெயிக்க வைத்தார். இந்த ஆம் ஆத்மியும் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்க பண்ணை முதலாளிகளும் சந்திக்கக்கூடிய மீட்டிங் பாயிண்ட் எது அப்படின்னா காலிஸ்தான் பயங்கரவாதம், அந்த காலிஸ்தான் பிரிவினைவாத சக்திகள். அந்த சக்திகள் வந்து இந்த ரெண்டுத்துக்கும் பின்னாலே இருக்கின்றது. அதனாலதான் இதுக்கு முன்னால உங்களுக்கு நல்லா நினைவுல இருக்கும், ஒரு குடியரசு தினத்தன்று இந்த விவசாயிகள் என்று தங்களை சொல்லிக் கொண்டவர்கள் செங்கோட்டையை சுற்றி என்ன ஆட்டமாடினார்கள், என்ன வன்முறையில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத நாம் பார்த்திருக்கிறோம். இவர்கள் எவரும் விவசாயிகள் கிடையாது. காலிஸ்தான் ஆதரவாளர்கள், பயங்கரவாதிகளின் நிழலிலே இருக்கக்கூடியவர்கள், ஆம் ஆத்மியினுடைய ஆதரவாளர்கள். ஆம் ஆத்மியை பஞ்சாபில் ஜெயிக்க வைத்தோம். இன்னைக்கு ஆம் ஆத்மி ரெண்டு காரணத்துக்காக இதை பின்னால் இருந்து கொண்டு இன்டென்சிஃபை பண்றாங்க. ஒன்னு தேர்தல். தேர்தலில் அவங்க ஜெயிக்கணும். 13க்கு 13 நிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அது ஜெயிச்சே ஆகணும். இதுக்கு முன்னால சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னால இதே போல விவசாயிகள் போராட்டத்தை ஆம் ஆத்மி இன்டென்சிஃபை பண்ணாங்க. அவங்க டார்கெட் பண்ணதுபடியே பஞ்சாப்ல சட்டப்பேரவை தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் அடைந்தார்கள். இப்ப லோக்சபா எலெக்ஷன் வரப்போகுது. 13 தொகுதிகள் நாங்க நிக்க போறோம்னு ஆம் ஆத்மி சொல்லியிருக்கு. அதுக்கு முன்னால ஒரு விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி திரும்ப பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அத்தனை ஓட்ஸையும் மொபிலைஸ் பண்றது. இது ஆம் ஆத்மியோட ஸ்ட்ராட்டஜி நம்பர் 1. ரெண்டாவது, கேஜ்ரிவால் மேல இடி ரொம்ப தீவிரமாக எதிர்த்து செயல்பட்டு வருகிறது. 6 முறை அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. டெல்லி நீதிமன்றம் வருகிற 17ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு உத்தரவிட்டிருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆம் ஆத்மி பின்னால் இருந்து கொண்டு விவசாயிகள் என்கிற பேரில் பண்ணை முதலாளிகள் மற்றும் பயங்கரவாத ஆதரவாளர்கள், அதாவது காலிஸ்தான் பயங்கரவாத ஆதரவாளர்களுடைய போராட்டத்தை உசுப்பி விட்டு இருக்கிறது. இது வந்து ஒரு பிளாக்மெயிலிங் டெக்னிக். எப்படின்னா, நீங்க கேஜ்ரிவால் மேல இடி விசாரணையை முடுக்கி விட்டுருக்கீங்க, இதை டோன் டவுன் பண்ணா, ஸ்லோ டவுன் பண்ணா இங்க விவசாயிகள் போராட்டமும் ஸ்லோ டவுன் ஆகும். கேஜ்ரிவால் மேல இடி விசாரணையை தீவிரப்படுத்தினால் விவசாயிகள் போராட்டம் தீவிரமாகும். சோ இந்த போராட்டத்தை வைத்துக் கொண்டு கேஜ்ரிவால் மத்திய அரசிடம் பேரம் பேசி கொண்டிருக்கிறார். இதான் உண்மை. இது வந்து அமலாக்கத்துறை விசாரணை இருக்கு இல்லையா, கேஜ்ரிவாலுக்கு எதிரான அமலாக்கத்துறை விசாரணை, அதை டோன் டவுன் பண்றதுக்காக, அது இல்லாமல் செய்வதற்காகவும் கேஜ்ரிவால் செய்து வருகிற தந்திரம். அதற்காக அவர் இந்த விவசாயிகள் போராட்டத்தை பயன்படுத்திக் கொள்கிறார். இதற்கு முன்னால பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தல் வெற்றி பெறுவதற்கு இதை பயன்படுத்தினார். இப்போ தன் மீதான அமலாக்கத்துறை நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காகவும் வர இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் 13க்கு 13 தொகுதி பஞ்சாபில் இருக்கக்கூடிய தொகுதிகளை அள்ளுவதற்காகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் திட்டமிட்டு செயல்படுகிறார். ஆனா இதுக்கு பின்னால அரவிந்த் கெஜ்ரிவால் தான் இருக்கிறார் என்பதை யாருமே யூகிக்க முடியாது. அதுதான் அவருடைய கெட்டிக்காரத்தனம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ரொம்ப முன்னாலாம் சொல்லியிருக்கேன், இந்திய அரசியல்வாதிகளிலேயே மிகவும் ஆபத்தானவர் அரவிந்த் கெஜ்ரிவால், மறந்து விடாதீர். ஒரு முறை அவர் தன்னை அனார்கிஸ்ட் என்றே சொல்லிக் கொண்டார். நான் ஒரு அராஜகவாதி அப்படின்னு அவர் தன்னைத்தானே டிக்ளேர் பண்ணியிருக்கிறார். அதனால கேஜ்ரிவால்கிட்ட எல்லோருமே ரொம்ப ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். அவரை ரொம்ப அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் நாம் ஊன்றி கவனிக்க வேண்டும்.
சொன்னது போலவே ராஜ்யசபாவுக்கு போய்விட்டாரே சோனியா காந்தி.
ஜஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னால, ஒரு 2 நாளைக்கு முன்னால நம்ம ஒரு காணொலி கொடுத்திருந்தோம். அந்த காணொலியுடைய தலைப்பே போட்டியிட அஞ்சும் சோனியா அப்படிங்கிறதான். ஏன்னா லோக்சபால போட்டியிட அஞ்சி அவர் தப்பித்து ஓடுகிறார், அவர் வந்து ராஜ்யசபா சீட்டு தேடி போகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோடு மட்டுமல்ல, அவர் வந்து ராஜஸ்தான் அல்லது ஹிமாச்சல் பிரதேஷ் இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்படக்கூடும், அங்கதான் வேட்புமனு தாக்கல் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வருகிற இந்த மக்களவை தேர்தலில் சோனியா காந்தி போட்டியிடப் போவதில்லை என்று தகவல் கசிய தொடங்கி இருக்கிறது. அநேகமா ஹிமாச்சல் பிரதேசிலிருந்தோ அல்லது ராஜஸ்தானிலிருந்தோ ராஜ்யசபா உறுப்பினராக சோனியா காந்தி தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. கடைசியில இப்ப வந்து ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து சோனியா காந்தி ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட உள்ளார். சோனியா காந்தி ராஜ்யசபா உறுப்பினராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே, பல நாட்களுக்கு முன்பாகவே லோக்சபாவில் பேசிய பிரதமர் மோடி ரொம்ப தெளிவாக ஒன்றை சுட்டிக்காட்டியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இப்போதே அச்சம் தொற்றி கொண்டு விட்டது. அவங்க ஒண்ணு தொகுதியை மாத்தி சாதகமான ஏதேனும் தொகுதியில் போட்டியிடலாமா என்று யோசித்து வருகிறார்கள். இல்லைன்னா லோக்சபாவை விட்டு ராஜ்யசபாவுக்கு சேஃபா ஓடி போயிடலாமான்னு பாக்குறாங்க. இப்படியே போனால் கால வெள்ளத்துல இந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் பதவி உயர்வு பெற்று பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்திருப்பார்கள் அப்படின்னு அவர் கிண்டல் செய்தார்.
अब हालत देखिए, हमारे खड़गे जी इस सदन से उस सदन शिफ्ट हो गए और गुलाम नबी जी तो पार्टी से ही शिफ्ट कर गए। ये सब परिवारवाद के भेंट चढ़ गए। और आप जिस ऊंचाई पे हैं उससे भी अधिक ऊंचाई पर जरूर पहुंचेंगे और अगले चुनाव में दर्शक दिशा में दिखेंगे।
இப்ப அதற்கேற்றபடி காங்கிரசினுடைய தலைவராக 19 ஆண்டுகள் இருந்து வந்த சோனியா காந்தி தான் தொடர்ந்து போட்டியிட்டு வந்த 5 முறை தன்னை தேர்ந்தெடுத்த ரேபரேலி தொகுதியை விட்டுவிட்டு ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக ஆகப் போகிறார். அந்த தேர்தல் வருகிற 27ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த ராஜ்யசபா தேர்தல். சோ அப்படின்னா இது எதனுடைய இண்டிகேட்டர்? இந்த இடத்துல ஒன்று கேட்கலாம், பிரியங்கா காந்திக்கு விட்டு கொடுக்கறதுக்காக அவங்க அப்படி ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு. ஏன் யூபிலே பிரியங்கா காந்தி இன்னொரு தொகுதியில போட்டியிடக்கூடாதா என்ன? அம்மாவும் மகளும் போட்டியிடலாமே. இதுக்கு முன்னால அமேத்தியில ராகுல் காந்தியும் அதே ரேபரேலியில சோனியாவும் அம்மாவும் மகனும் போட்டியிட்டார்கள். இப்போ அம்மாவும் மகளும் போட்டியிடலாம்னா இன்னொரு தொகுதியில போட்டியிட வேண்டியதுதானே. ஏன்னா அகிலேஷ் யாதவ் தான் 11 தொகுதி வரைக்கும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 11ல ஏதேனும் ஒண்ணுல பிரியங்கா காந்தி போட்டியிடலாம். ஆல்ரெடி பிரியங்கா காந்தி யூபியினுடைய இன்சார்ஜா நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் இயங்கி இருக்கிறார். ஸோ யூபியை பத்தி இன் அண்ட் அவுட் பிரியங்கா காந்திக்கு தெரியும். ஏன்னா பிரியங்கா காந்தி வந்து அந்த சட்டப்பேரவை தேர்தலுடைய இன்சார்ஜா இருந்த டயத்துல தான் 403 தொகுதிகளில் வெறும் 2 தொகுதிகளில் காங்கிரஸ் வென்றது. 2.2% வாக்குகளை பெற்றது. இதுதான் பிரியங்கா காந்தியினுடைய செல்வாக்கு. அப்படிங்கிறப்போ பிரியங்கா காந்திக்கு இடம் ஒதுக்குவதற்காக சோனியா விட்டு கொடுத்தார் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமற்றது. பிரியங்கா காந்திக்கு இன்னொரு தொகுதியை கூட அவங்க கொடுக்கலாம், அதற்கான சாத்தியங்கள் நிறையவே உண்டு. ஏன்னா அகிலேஷ் யாதவ் 11 தொகுதிகள் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா அகிலேஷ் யாதவ் விட்டு ஓத்தரா போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஜெயந்த் சௌத்ரி ஓடி விட்டார். அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் அகிலேஷ் யாதவ் மீளவில்லை. அப்படிங்கிறப்போ இப்ப ஜெயந்த் சௌத்ரிக்கு சேர்த்து கொடுக்கிற தொகுதியை வேறு யாருக்கு கொடுத்தா என்ன, அதனால காங்கிரஸுக்கு நான் தாராளமா தரேன் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்ல தொடங்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இது எல்லாம் சேர்ந்து எதை காட்டுகிறது அப்படின்னா, மொத்தத்துல எதிர்கட்சி தலைவர்கள் எதிர்கட்சிகள் பயந்து போய் கொண்டிருக்கின்றன, நடுங்கி கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தலை சந்திப்பதிலேயே அவர்களுக்கு தயக்கம் இருக்கிறது. இதைத்தான் இந்த சோனியா காந்தியுடைய முடிவு நமக்கு உணர்த்துகிறது. இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டர். இதுதான் ரொம்ப முன்னால ஒரு காணொலியில நான் சொல்லியிருந்தேன், தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவே காங்கிரஸ் தோற்க தொடங்கி விட்டது. சோனியாவுடைய இந்த முடிவு அதற்கான சமிக்கை.
நட்டா ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிடும் போது சோனியா காந்தி போட்டியிட்டால் என்ன தவறு?
தப்பு சரிங்கிறதுக்கு நான் எதுவும் சொல்லல. அச்சம்ங்கிறத பத்தியும் எதிர்கட்சி தலைவர் ஓடி ஒளிகிறார்கள் அப்படிங்கிறத பத்தியும் தான் பேசுறேன். இப்ப நட்டா வந்து ஒரு லோக்சபா உறுப்பினராக இருந்துட்டு போட்டியிட பயந்து ராஜ்யசபா உறுப்பினராக போகவில்லை. அவர் ஆல்ரெடி ராஜ்யசபா உறுப்பினராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப எல் முருகன் கூட தான் ராஜ்யசபா உறுப்பினர் தேர்தலில் போட்டியிடுகிறார். ராஜ்யசபா தேர்தலில் அவர் ஆல்ரெடி ராஜ்யசபா உறுப்பினர், திரும்ப அவர் வந்து ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிடுகிறார், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு லோக்சபா உறுப்பினராக இருந்து கொண்டு மீண்டும் போட்டியிடுவதற்கு அச்சப்பட்டு லோக்சபா உறுப்பினர்ல இருந்து மாறி ராஜ்யசபா உறுப்பினர் ஆவது அப்படிங்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்கல. அதனால நட்டா கேஸையும் நீங்க சோனியாவோடதையும் கம்பேரே பண்ண முடியாது. இன்னும் நீங்க சொல்ல விரும்புறேன், இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்போதுமே பிஜேபி சேலஞ்சு பண்ணக்கூடிய கட்சி தானே ஒழிய அஞ்சு ஒழியக்கூடிய கட்சி அல்ல. அதற்கு நல்ல ஆதாரம் நடந்து முடிந்த 5 மாநில தேர்தல். 5 மாநில தேர்தல் ஃபுல்லா எம்எல்ஏஸுக்கான தேர்தல். அந்த தேர்தல மத்தியில இருந்த தோமர் போன்ற நரேந்திர சிங் தோமர் உள்பட மத்திய அமைச்சர்கள் எம்எல்ஏ எலெக்ஷன்ல களமிறக்கப்பட்டார். அதே போல ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த all India general secretary Kailash Vijayvargiya Madhya Pradesh MLA தேர்தலில் களமிறக்கப்பட்டார். அதனால இந்த சோனியா விஷயத்துல இருந்து கம்ப்ளீட்டா மாறுபட்டது பிஜேபி. பிஜேபி தன்னுடைய ராஜ்யசபா உறுப்பினர்களையே மக்களை சந்திக்க களத்துக்கு அனுப்பும். ஆனால் எதிர்கட்சிகள் மக்களை சந்தித்து வந்த தலைவர்களே ராஜ்யசபாவுக்குள் ஓடி ஒளிவார்கள். இதுவரைக்கும் சோனியா காந்தி 5 முறை எலெக்ட் ஆயிருக்காங்க பார்லிமெண்ட்டுக்கு, 5 முறையும் லோக்சபால இருந்து, 6வது முறை வர்றப்ப ஏன் ராஜ்யசபாவுக்கு ஓடணும்? என்ன பிரச்சனை? ஏன்னா யூபி அவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. சரி, யூபி பாதுகாப்பா இல்ல, அப்ப கர்நாடகா அது இதுன்னு பாதுகாப்பான பல இடங்களுக்கு போகலாம், தப்பு இல்ல. போனா சிரிப்பாங்க. ஏற்கனவே இளவரசர் வந்து பெரும்பான்மையினர் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார், அதற்கே நிறைய கமெண்ட்ஸ். இப்படி கடைசியா வந்து அந்த நேருடைய குடும்பம், சோனியாவுடைய குடும்பம், அதை சார்ந்த அந்த 3 பேரும் யூபியை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்லயா போட்டியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. குறிப்பா சவுத் இந்தியால ஆளாளுக்கு ஒரு இடத்துல, ஒருத்தர் தெலுங்கானால, ஒருத்தர் கர்நாடகால, ஒருத்தர் கேரளால போட்டியிடுறாங்க அப்படின்னா போட்டியிடலாம், இந்த 3 பேருமே கூட ஜெயிக்கலாம், வேற விஷயம். ஆனால் அது தொடர்பாக எழக்கூடிய அரசியல் பரிகாசம் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானதாக இருக்கும். அப்போ என்ன பண்றது? தன்னுடைய பாதுகாப்புக்கு லோக்சபா விட்டு ராஜ்யசபாவுக்கு ஓடிட வேண்டியது. அதே நேரத்துல தோற்றாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி, ஏன்னா யாராவது ஒருத்தர் இந்த யூபியில இருக்கணும், ஒரு ஸ்டேக் ஹோல்டர் இருக்கணும், அதுக்காக ரேபரேலியில பிரியங்காவை நிறுத்துவது அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி போவாங்க. அதனால இந்த விஷயத்துல மற்ற எதிர்கட்சி தலைவர்களையும் பிஜேபி தலைவர்கள் கம்பேரே பண்ணக்கூடாது, கம்பேரிசனே கிடையாது.
பெரும் பலத்துடன் பாஜக இருக்கும் பொழுது இந்தியா கூட்டணியை உடைப்பது ஏன்?
இங்க உடைப்பதுன்னு சொல்றதே ரொம்ப தப்பு. யாரு உடைக்கிறா? ஏதோ பொழுது போகாம மோடி வந்து சுத்தியல் அருவாள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஏதாவது அடிச்சுட்டு இருக்காரு, அங்கங்க உடைக்கிறாரு. மோடிக்குள்ள 100 வேலை இருக்குங்க, ஏகப்பட்ட வேலை இருக்கு. அவர் இங்க அயோத்தியால ராம்லலா கோயிலை திறந்து வச்சாருன்னா 2 நாளைக்கு முன்னால யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு போய் சுவாமிநாராயண் டெம்பிள திறந்து வச்சுட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அதிபரோட சேர்ந்து ஒரு இஸ்லாமிய நாட்டுல இந்துக்களுக்கான ஒரு மிக பெரும் ஆலயத்தை அவரை உருவாக்கி இருக்கிறார். அதற்கு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் சாதனை புரிந்து கொண்டிருக்கார். அப்படிங்கிறப்போ இந்த இந்திய கூட்டணி எதுக்கு உடைச்சா? இந்திய கூட்டணி இன்டாக்டா அப்படியே சந்தித்தாலும் கூட நிச்சயமா அவர்களால மோடியை எதிர்கொள்ள முடியாது. நான் ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், மோடியை அவர்களால் எதிர்கொள்ள முடியும் என்றால் மோடிக்கு மாற்றாக எங்கள் தரப்பிலிருந்து இன்னார்தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா? சொல்றதுக்கான ஒரு பலமோ திராணியோ அவர்களுக்கு உண்டா? அப்படி சுட்டி காட்டுவதற்கான தலைவர்கள் அவர்கள் வசம் இருக்கிறார்கள். அப்புறம் எதுக்கு உடைக்கணும்? அது அதுவாகவே உடைக்கிறது. சும்மா அதாவது ஒரு பிஜேபிக்கு மணி கட்டணும், மோடிக்கு மணி கட்டணுங்கிற ஒரு சின்ன ஒரு குறுகின நோக்கத்தை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு பல்வேறு கொள்கை முரண்பாடு கொண்ட பல்வேறு கட்சிகளால் நெய்யப்பட்ட ஒரு துணிதான் இந்தி கூட்டணி. அது வந்து கந்தல் துணிகளின் கலவை. அது எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? அது ஒரு இழுவையில தன்னை போல விட்டு போகும். இப்ப அதுதான் நடந்து கொண்டு இருந்தது. இந்த இந்தி கூட்டணிக்கு யாரு அச்சாரம் போட்டாரோ, யாரு பிள்ளையார் சுழி போட்டாரோ, யாரு வந்து முதன் முதல்ல பாட்னால வச்சு இந்தி கூட்டணியினுடைய தலைவர்களுடைய மீட்டிங்கை நடத்தினாரோ அந்த நிதிஷ்குமார் என்டிஏவுக்குள் வந்து விட்டார். அதே போல அசைக்கப்பட முடியாதபடிக்கு இந்தி கூட்டணியில் இருந்து கொண்டிருந்த சரண் சிங்குடைய பேரன் ஜெயந்த் சௌத்ரி ராஷ்டிரிய லோக்தள் இந்தி கூட்டணியை விட்டு வெளியே வந்து விட்டது, என்டிஏவில் ஐக்கியமாகி விட்டார். அதே போல ஆம் ஆத்மி பஞ்சாப்ல ஒரு சீட்டு கூட நாங்க தரமாட்டோம், எல்லாத்துலயும் நாங்க போட்டியிடுவோம் அப்படிங்கிறாங்க. சோ பஞ்சாபை பொறுத்தளவுல அவங்களுக்கு தொகுதி பங்கீடு முடிந்து விட்டது. டெல்லியில 7 சீட்ல ஒரு சீட்டு காங்கிரஸ்க்கு வேணா தரோம், 6 சீட்டு நாங்க அப்படின்னு அவங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விதமா சீட் அலோகேஷனே இல்லாமல் நாங்க தான் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னால மோடியா இருக்காரு. மோடி சொல்றதை ஆம் ஆத்மி கேட்டுக்கொண்டு இருக்கிறது. மோடிக்கு ஆம் ஆத்மிக்கே ஏகப்பட்ட உரசல், கேஜ்ரிவால் மேல ஏகப்பட்ட இடி அமலாக்கத்துறையின நடவடிக்கை, சம்மன் மேல சம்மன் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 6 சம்மன் அனுப்பிச்சாச்சு. 17ஆம் தேதி நீங்கள் விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லி டெல்லி நீதிமன்றம் கேஜ்ரிவாலுக்கு உத்தரவிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆம் ஆத்மியை வந்து பிஜேபி டிக்டேட் பண்ண முடியுமா? இதுக்கு காரணம் வந்து மோடியா? அதே போல மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய 42 தொகுதியில நாங்க தான் போட்டியிடும், உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது மம்தா சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் மோடியா? அப்படியே மம்தா தரேன்னு சொன்னாலும் காங்கிரஸ்க்கு 2 சீட்டு தரேங்கிறாங்க. இதுக்கு காரணம் மோடியா? இந்த 2 சீட்டு தரேன்னு சொன்னதை கேட்டு அங்க அதிர் ரஞ்சன் சௌத்ரி சொல்றாரு, இந்த 2 சீட்டும் திரிணாமுல் காங்கிரஸ் உதவி இல்லாமலே நான் கடந்த காலத்துல ஜெயிச்ச தொகுதி, திரிணாமுல் காங்கிரஸ் உதவி இல்லாமலே ஜெயிப்பது எப்படி என்று தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். நாங்க ஒண்ணும் கையை ஏந்தி நிக்கல அப்படின்னு இவங்க 2 பேருக்கு இடையில அடிச்சுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன மோடியா காரணம்? இந்தி கூட்டணியிலேயே இவர்கள் இருக்கிறார்கள், காங்கிரஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த 2 பேரும் கேரளால ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக மோதிக்கொள்ள போகிறார்கள். ஆனா ஒரே கூட்டணியில இருக்காங்க, ஆனா எதிர்த்து எதிர்த்து மோதிப்பாங்க. இதுக்கு காரணம் மோடியா? எங்க எதிர்கட்சிக்கு தலைவலி வந்தா அதுக்கு மோடி மோடினா மோடிக்கு 100 வேலை இருக்குங்க. மோடிக்கு முன்னால இந்த இந்தி கூட்டணியோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பு கட்சிகள், இந்த காம்பனன்ட் பார்ட்டிஸோ ஒரு பொருட்டே கிடையாது. இன்னைக்கு மோடியுடைய ஸ்டேச்சருக்கு நிகரான ஒரு தேசிய தலைவர் யாரும் கிடையாது. அதே போல பிஜேபிக்கு சமமான ஒரு தேசிய கட்சி என்றும் எதுவும் கிடையாது. அதனால இந்த கட்சிகளை எல்லாம் பொருட்படுத்தி இதுக்கேற்றபடியெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ் இவால்வ் பண்ணி இந்த கூட்டணியை கட்சியை உடைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்க்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அது அதுவாகவே நொறுங்கி கொண்டு இருக்கிறது, அவ்வளவுதான்.
நடிகை கௌதமி, ஃபாத்திமா அலி ஆகியோர் அதிமுகவில் சேர்ந்திருக்கிறார்களே.
இது ஆக்சுவலா ஒரு பெர்செப்ஷன் கேம். என்னன்னா இப்பதான் ரீசெண்டா ஏடிஎம்கே சேர்ந்த 14 முன்னாள் எம்எல்ஏ டில்லியில் வைத்து பிஜேபியில் இணைந்தார். அப்போ அதுக்கு கவுண்டரா ஒண்ணு செஞ்சு காட்டி ஆகும். அப்படி ஒரு நிர்பந்தம் அதிமுக தலைமைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா அவங்க கேண்டடிடேட்ஸ் கேட்பாங்கல்ல, என்ன இப்படி நம்ம இதுல இருந்து இப்படி போயிட்டே இருக்காங்க, அப்போ அதுக்கு மாற்று ஒண்ணு செய்தாகும். பிஜேபியிலிருந்து ஏடிஎம்கேல இணைகிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும். அத்தகைய ஒரு கட்டாயம் அதிமுக தலைமைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இது போன்ற கட்டாயங்கள் எல்லா கட்சிக்குமே அப்பப்ப ஏற்படும். ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த கட்சியில 2 பேரும் இணையறதா இன்னொரு பக்கம் காட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி, அவ்வளவுதான். இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இப்ப ஏதோ பிஜேபியிலிருந்து ஏடிஎம்கேக்கு கௌதமியும் அதே போல ஃபாட்டிமா அலியும் போனது போல ஒரு தோற்றம் உருவாக்கப்படும். கூர்ந்து கவனிச்சா உண்மையில பிஜேபியில இருந்து யாருமே போகல, அதுதான் உண்மை. ஏன்னா பிஜேபியில இருந்து கௌதமி ஆல்ரெடி விலகியாச்சு. அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு மிகுந்த மன வருத்தத்துடன் நான் விலகுகிறேன் அப்படிலாம் சொல்லி அதுக்கு ஏதாவது காரணங்கள் சொல்லி அவங்க விலகியாச்சு. விலகினதுக்கு அப்புறம் எந்த கட்சியும் சாராமல் அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்ப எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு கௌதமி திடீரென்று ஏடிஎம்கேல சேர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப பிஜேபியில இருந்து அவர் தாவினார் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாவது, ஃபேட்டிபாலி. ஃபேட்டிபாலி வந்து முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படிங்கிற அமைப்பை சார்ந்தவர். அந்த அமைப்புடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் அப்படிங்கிறது RSS அமைப்பு. அது 2002ஆம் ஆண்டு அன்றைய RSS தலைவர் சுதர்ஷன் முன்னிலையில உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதாவது தேசியவாதிகளாக இருக்கக்கூடிய செக்யுலரிசத்துல முழு நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் என்கிற அமைப்பு உருவாக்கம். அந்த அமைப்பினுடைய மாநில தலைவர் ஃபாட்டிமா அலி, அப்புறம் அவருடைய ஹஸ்பண்ட், அவங்க ஏடிஎம்கேல சேர்ந்திருக்கு. சோ அவங்களும் பிஜேபியில இருந்து ஜாயின் பண்ணல, அது வந்து RSS அமைப்பு. RSS அமைப்பிலிருந்து அவங்க அதிமுக சேர்ந்திருக்காங்க. நீங்க எப்படி பார்த்தாலும் பிஜேபியில இருந்து அதிமுக யாருமே சேரல, அதான் உண்மை. ஆனா அப்படி சேர்ந்தது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு, நான் யதார்த்தத்தை சொல்றேன். ஒரே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எப்போதும் கட்சி விட்டு கட்சி சேருவாங்க. பிஜேபியில இருந்து கூட அந்த பக்கம்லாம் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு தெரியும், முதன் முறையா RSSல இருந்து ஏடிஎம்கே போய் ஒருத்தர் இணைந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவ்வளவு.
ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதே.
அதாவது தமிழக சட்டப்பேரவையில ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதே போலதான் நீட்டுக்கு எதிராகவும் அவங்க தீர்மானம் நிறைவேற்றினாங்க. என்ன நடந்தது பாவம். அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ரொம்ப ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல காலத்தின் கட்டாயம், அது வந்துதான் தீரும்.
பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு இதில் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேவை என்று சொல்வதை விட இது காலத்தினுடைய கட்டாயம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான ஒரு நாடாளுமன்ற நிலைக்குழு அன்றைய காங்கிரஸ் எம்பி சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில தான் போடப்பட்டது. அவர் தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை தாராளமா ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான வழிமுறைகள் எல்லாம் சொல்லி ஒரு நாடாளுமன்றத்துல அவர் அறிக்கை சமர்ப்பித்தார். அதனால இது வந்து காங்கிரஸ் உறுப்பினரே பரிந்துரைத்தது, அவர் தலைமையிலான நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நிதி ஆயோக் நிறைய வலியுறுத்தி இருக்கிறது. சுதர்சன் நாச்சியப்பன் தலைமையில அந்த நிலைக்குழு அமைக்கப்பட்ட போது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக அதிமுக கருத்துரைத்தது. அதே போல நிதிஷ்குமார் ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவாக கருத்துரைத்தது. அதை மறந்து விடக்கூடாது. சோ பல கட்சிகள் ஆதரித்தன, பல கட்சிகள் எதிர்த்தன. இப்போ இந்த கட்சிகளுடைய எதிர்ப்புக்கு என்ன காரணம்? பொதுவா பிஜேபி அல்லாத பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே எதிர்க்கின்றன. அதுக்கு என்ன காரணம்? அவங்க சொல்ற கோர் ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு தேசிய அளவிலான தேர்தல் நடக்கிறப்போ அதோட சேர்ந்து மாநில தேர்தல் நடந்தால் அப்போ லெவல் பிளேயிங் வந்து சரியா இருக்காது. என்னன்னா, அது தேசிய அளவுல யாரு பிளே பண்றாங்களோ அந்த லெவல்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிக்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்துவிடும். அப்போ மாநில கட்சிகள், சின்னஞ்சிறிய கட்சிகள் இவங்கெல்லாம் அடிபட்டு போகும், இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு வெகுவாக குறையும். சோ ஒரு தேர்தல்னா தேர்தலில் களமாடுவதற்கு எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு இருக்கணும், ஒரு லெவல் பிளேயிங் இருக்கணும். அது இல்லாமல் போய்விடும். இப்ப தேசிய அளவுல நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்குது அப்படின்னா அப்போ மோடியோட பேரை வச்சு இந்தியா முழுக்க நீங்க சொல்லிக்கிட்டே போவீங்க. எங்க பக்கம் சொல்றதுக்கு தலைவரே கிடையாது. இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? எதிர்கட்சிகளுடைய உண்மையான இது, ஆனா அதை வெளிப்படையா சொல்ல முடியாது அவங்களால. ஆனா அவங்களோட பயம் இதுதான். அப்படிங்கிறப்போ தேசிய அளவில் நடக்கிறப்போ அது ஒரு தேசிய கட்சிக்கு தான் சாதகமா இந்தியா முழுக்க போகுமே ஒழிய மாநில கட்சிகள் அடி வாங்கும், மாநில கட்சியுடைய சர்வைவல் பாதிக்கப்படும். இதுதான் அவர்களுடைய கருத்து. ஆனா இந்த கருத்து யதார்த்தத்துல உண்மை கிடையாது. இந்த கருத்து எங்க இருந்து வரும்னா மக்களை முட்டாள்னு நினைக்கிற மனோபாவத்திலிருந்து வருகிறது. மக்கள் வந்து ரொம்ப புத்திசாலிகள், அரசியல்வாதிகளை காட்டிலும் புத்திசாலிகள். அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தோட நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கடந்த லோக்சபா தேர்தல், அதாவது 2019 லோக்சபா தேர்தல் நடந்த போது அதே நாள்ல தான் ஒடிஷால சட்டப்பேரவை தேர்தலும் நடந்தது. ஒவ்வொரு பூத்துலயும் 2 எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு இவிஎம் வந்து லோக்சபா தேர்தலுக்கு, இன்னொரு இவிஎம் வந்து சட்டப்பேரவை தேர்தல். இப்போ இங்க ஓட்டு போட்டு போற அதே ஓட்டர் அடுத்த இன்னொரு இவிஎம்ல இன்னொரு தேர்தலுக்காக ஓட்டு போட்டு போறார். ஆனா ஓட்டிங் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஆச்சரியம், ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு விதமா வாக்களித்திருக்கிறார். லோக்சபா எலெக்ஷன் வர்றப்போ அது பிஜேபிக்கு ரொம்ப சாதகமா வாக்களித்திருந்தார். இங்க இருக்கக்கூடிய மொத்தம் 21 தொகுதி ஒடிஷால 8 தொகுதி பிஜேபி வென்றது, 12 தொகுதி பிஜு ஜனதாதள் வென்றது, ஒரே ஒரு தொகுதி காங்கிரஸ். சோ 21ல 8 தொகுதியில பிஜேபி வெற்றி பெற்றது. அந்த அளவுக்கு மக்கள் வாக்களித்திருந்தார். சட்டப்பேரவை தேர்தல் வர்றப்போ பிஜேபி வெறும் 20, 23 தொகுதியில் தான் வென்றது. ஆனா 100 சொச்ச இடங்களில் வெற்றி பெற்று பிஜு பட்நாயக் ஆட்சியை பிடி. இப்ப பாருங்க, அவங்க 8 தொகுதியில வென்றாங்கன்னா அந்த 8 தொகுதிக்கு இணையா சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்றிருந்தா கிட்டத்தட்ட 50 தொகுதிகளுக்கு மேலேயாவது குறைஞ்சது, நான் சொல்றேன் மினிமம் 50 அசம்பிளி தொகுதிகளில் அது ஜெயிச்சிருக்கும். ஆனா சட்டப்பேரவை தேர்தல் வர்றப்போ அது 25க்குள்ள கட்டுப்படுத்தப்பட்டது. 100 சொச்சம் தொகுதியில பிஜு ஜனதாதள் ஜெயிக்கிறது. அப்படின்னா மக்களுக்கு எல்லாமே புரிகிறது. ஒரு லோக்சபா தேர்தல்னா அது எதற்கானது, சட்டப்பேரவை தேர்தல்னா அது எதற்கானது. லோக்சபா தேர்தல் வர்றப்போ நம்ம யாருக்கு ஓட்டு போடணும், அசம்பிளி தேர்தல் வந்தா நம்ம யாருக்கு ஓட்டு போடணும். இந்த தெளிவு மக்களுக்கு தெளிவாக இருக்கிறது. அப்படிங்கிறப்போ 2 விதமான, ஏன் 3 விதமான தேர்தலை ஒரே நாளில் நடத்தினாலும் கூட தேர்தல் முடிவுகள் ஒரே விதமாக வந்தே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேர்தல் முடிவுகள் 3 விதமாக வரக்கூடும். ஏன்? மக்கள் தெளிவாக இருக்கிறார், அரசியல்வாதிகள் குழம்பி போய் இருக்கிறார். அரசியல்வாதிகள் குழம்பி போய் இருக்கிறதுக்கு நாம ஒண்ணும் செய்ய முடியும், அவங்க தான் தெளிவடையும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.